என் பெயர் காயத்ரி. நான் ஒரு விதவை. என் 4 குழந்தைகளும் சிறு வயதினர். அவர்கள் எப்படி உணவின்றி வாழ்வார்கள் என்று எண்ணி மிகவும் கவலைப்பட்டேன். உதவிக்காக என் பெரிய அண்ணன் வீட்டுக்கு சென்றேன். ஆனால் அண்ணி என்னை பார்த்ததும் அவமானப்படுத்தி திட்டிக் கொண்டிருந்தார். நாங்கள் அனாதைகளின் பொறுப்பை ஏற்க முடியாது என்று சொல்லி கதவை மூடிவிட்டார்கள். என் அண்ணன் மிகவும் பணக்காரர். கண்ணீரும் கம்பளையுமாக காலியான கைகளுடன் வீடு திரும்பினேன். என் சிறிய மகள் 3 வயது உடையவள். பசியால் வாடிய கண்களால் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். வீட்டில் மாவோ உணவோ எதுவும் இல்லை. குழந்தைகளுக்கு தண்ணீர் கொடுத்துவிட்டு இரவில் ரொட்டி தருகிறேன் என்று ஆறுதல் சொன்னேன். இரவு 9 மணி வரை ஓடிவிட்டது. குழந்தைகள் பசியால் துடித்தன. இதை கண்டு என் இதயம் வெடித்துவிடும் போல் இருந்தது. நான் விதவையானதிலிருந்து ஒவ்வொரு காசுக்கும் பிறரை நாட வேண்டியதாயிற்று. என் சொந்தக்காரர்கள் என்னையும் என் 4 குழந்தைகளையும் வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டார்கள். என் அண்ணன் ஒருபோதும் திரும்பி பார்க்கவே இல்லை. என் சகோதரி உயிரோடு இருக்கிறாளா என்று கூட கேட்கவில்லை. கண்ணீர் வழிந்தது. இறுதியாக என் குழந்தைகளை மார்போடு அணைத்து கொண்டு பக்கத்து வீட்டு மாலதி அத்தையின் கதவை தட்டினேன். அவர் கதவை திறந்து என்ன விஷயம் என்று கேட்டார். நான் கெஞ்சினேன். அத்தை, ஏதாவது பழைய சாப்பாடு இருந்தால் கொடுங்கள், குழந்தைகளுக்கு கொடுக்கிறேன். காலையிலிருந்து ஒன்றும் சாப்பிடவில்லை, தயவு செய்து கருணை காட்டுங்கள் என்றேன். அவர் மனம் இளகி 2 உலர்ந்த ரொட்டி துண்டுகளை எடுத்து தந்தார். இதுதான் உள்ளது, இனி கதவை தட்டாதே என்று கடித்தார். நான் கண்ணீரை துடைத்து கொண்டு வீடு திரும்பினேன். ரொட்டியை கண்டதும் குழந்தைகளின் முகங்களில் மகிழ்ச்சி பரவியது. ரொட்டி மிகவும் கடினமாக இருந்தது. நான் அதை தண்ணீரில் நனைத்து மென்மையாக்கி கண்ணீர் வடித்து கொண்டே குழந்தைகளுக்கு ஊட்டினேன். அவர்கள் அந்த ரொட்டியை நீருடன் விழுங்கினர். என் இதயம் உள்ளுக்குள்ளேயே அழுதது. வறுமை என்பது எவ்வளவு விசித்திரமானது. இந்த வறுமையில் ஒரு விதவைக்கும் அனாதை குழந்தைகளுக்கும் உதவாத அந்த அண்ணன் எதற்கு? இந்த எண்ணம் என் இதயத்தை பிளந்தது. ஒவ்வொரு குழந்தையும் அரை ரொட்டி தான் சாப்பிட்டனர். பிறகு தண்ணீர் குடித்து தரையில் விரித்த படுக்கையில் படுத்து தூங்கினர். அவர்களின் உதடுகள் இன்னும் வறண்டிருந்தன. தூக்கத்தில் கூட அவர்கள் தங்கள் வயிறுகளை தடவிக்கொண்டிருந்தனர். பசி இன்னும் முழுமையாக தீரவில்லை. ஆனால் எங்களுக்கு உதவ யாரும் இல்லை. அவர்களை இந்த நிலையில் பார்த்து துக்கப்பட வேண்டியவர்களில் நான் இல்லை. நான் பிச்சை எடுத்து பணம் சேர்க்கும் வகையில் உலகத்தின் முன்பு அழுது கெஞ்சும் பெண்களில் ஒருவர் அல்ல. என் மனசாட்சி அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. நான் மக்களின் வீடுகளில் வேலை செய்தேன். நான் உழைப்பை வெறுக்கும் வகையில் இருந்தவள் அல்ல. என் குழந்தைகளுக்கு உணவு வைத்து வீட்டுக் கதவை பூட்டி பிறர் வீடுகளில் வேலை செய்ய செல்வேன். ஆனால் பெரிய வீடுகளுக்கு பெரிய நியதிகள் உண்டு. பணக்காரர்களுக்கு ஒரு விதி, ஏழைகளுக்கு மற்றொரு விதி. நான் சீதா என்பவரின் வீட்டில் வேலை செய்தேன். அவரும் என்னை போல இளம் வயதுடையவர். 2 குழந்தைகளின் தாய். அவரது கணவரும் என் கணவரின் வயதினரே. என் கணவர் ஒரு காவலாளி.
தன் முதலாளியின் வீட்டை பாதுகாக்கும் போது திருடர்களால் கொல்லப்பட்டார். ஆனால் அந்த முதலாளி எங்களுக்கு ஆறுதலுக்கு அப்பால் எதுவும் கொடுக்கவில்லை. நான் சீதா வீட்டில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். அவரது கணவரின் கெட்ட பார்வைகள் என் மீது விழுந்தன. ஒரு நாள் நான் வேலைக்கு சென்றபோது சீதா வீட்டில் இல்லை. அப்போது அவர் என் கையை பிடித்தார். நான் சொன்னேன், என் கையை விடுங்கள். நான் இந்த வகையான கெட்ட பெண் அல்ல. நான் உழைப்பேன், என் குழந்தைகளின் வயிற்றை நிரப்புவேன் என்று. அவர் சொன்னார், உழைப்பில் உனக்கு என்ன கிடைக்கிறது? நாள் முழுவதும் அழுக்கான பாத்திரங்களை துடைக்கிறாய், துணிகளை துவைக்கிறாய், சுத்தம் செய்கிறாய். மாதம் 5000 முதல் 6000 ரூபாய் தான் கிடைக்கிறது. அதில் உன் குடும்பம் எப்படி நடக்கும்? என்னுடன் சில மணி நேரம் கழி, நான் உனக்கு 20,000 ரூபாய் தருகிறேன் என்றார். நான் சொன்னேன், ஐயா, என் கையை விடுங்கள். நான் என் குழந்தைகளுக்கு நேர்மையாக உழைத்ததன் மூலம் கொடுக்கிறேன். ரத்தம் வியர்வை ஒன்றாக வடிக்கிறேன். 3 வீடுகளில் வேலை செய்கிறேன். வீட்டு வேலை செய்யும் ஒவ்வொரு பெண்ணும் விற்கப்படும் பொருள் அல்ல. நான் பலமாக என் கையை விடுவிக்க முயன்றேன். அவர் சொன்னார், இன்று உன்னை விடமாட்டேன். உன் விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் விருப்பம் உண்டு. உன்னை பார்த்ததிலிருந்து என் மூளை குழம்பிவிட்டது. இவ்வாறு சொல்லி அவர் பலவந்தமாக என்னை அறையில் இழுத்துச் சென்றார். நான் கத்தினேன். அவர் என் வாயை அடக்கினார். ஒலி எழுப்பினால் உன் தொண்டையை நெரித்து கொன்று விடுவேன் என்று. பிறகு அவர் என்னை அறைக்குள் தள்ளினார். கதவில் பூட்டு மாட்டினார். அவர் எந்த முட்டாள்தனமான செயலையும் தொடங்குவதற்கு முன் அங்கு ஒரு இரும்பு பூந்தொட்டி இருந்தது. நான் அதை எடுத்து அவர் தலையில் பலமாக அடித்தேன். உடனே அவரை தள்ளி பின்னால் நகர்ந்து கதவை திறந்து வெளியே ஓடினேன். அவர் என்னை பின்தொடரும் முன் நான் முகக்கதவை திறந்து வீட்டிற்கு ஓடினேன். வீட்டிற்கு வந்து நான் உரக்க அழுதேன். எனக்கு என் கணவன் சுரேஷின் நினைவு வந்தது. அவர் இருந்தபோது யாருக்கும் எங்களை தொடக்கூட தைரியம் இருக்காது. அவர் இருந்தபோது யாரும் என் மீது விரலை ஓங்கவோ அல்லது கெட்ட பார்வையால் பார்க்கவோ தைரியம் செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர் போன நாளிலிருந்து சுற்றுப்புறத்தினர் என்னை தவறான பார்வையால் பார்க்க ஆரம்பித்து விட்டனர். நான் அழுது கொண்டே வீடு திரும்பினேன். எனக்கு தையல் வேலை கூட தெரியாது. கல்வியும் கற்கவில்லை. ஏனென்றால் என் அண்ணன் என்னை படிக்க விடவே இல்லை. அவர் சொன்னார், உனக்கு என்ன வேலை செய்யணும்? நான் படித்து பெரிய அதிகாரி ஆகிறேன். உனக்கு நிறைய வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணுவேன். ஆனால் அவர் சொன்னபடி அப்படி எதுவும் நடக்கவில்லை. என் அண்ணன் நன்றாக படித்தார், அதிகாரியும் ஆனார். ஆனால் அண்ணி ஒரு பணக்கார வீட்டிலிருந்து வந்தவள். என் பெற்றோர் உயிரோடு இல்லை. நான் தனியாக அண்ணனுடன் வாழ்ந்தேன். அவள் வந்த நாளிலிருந்து என்னை வெறுப்புடன் பார்த்தாள். அவள் சொல்வாள், இவள் படிப்பும் கெட்டவள், இவளை யார் கல்யாணம் செய்து கொள்வார்கள்? எந்த நல்ல வீட்டுக்கும் இவள் பிடிக்காது என்றார். என் அண்ணனும் தன் மனைவி வந்த பிறகு மாறிவிட்டார். அவரது நடத்தை மாறியது. அவர் என்னை ஒரு ஏழை காவலாளியுடன் கல்யாணம் செய்து வைத்தார். பின்பு நானும் அவருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தேன்.
ஆனால் விதிக்கு வேறு திட்டம் இருந்தது. நான் 4 குழந்தைகளின் தாயாராகி இருந்தேன். என் சிறிய மகளுக்கு 2 வயது ஆகியிருந்த போது சுரேஷ் என்னை விட்டு சென்று விட்டார். என் அண்ணன் இறுதி சடங்குகளை முடித்துவிட்டு சுடுகாட்டிலிருந்து நேரடியாக தன் வீட்டிற்கு சென்று விட்டார். அண்ணி கூட இந்த கஷ்டத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. எனக்கு ஆறுதல் சொல்ல 2 வார்த்தைகள் கூட சொல்லவில்லை. அவள் என் வீட்டுக்கு கூட வரவில்லை. எனக்கு புரிந்துவிட்டது, என் அண்ணன் ஒருபோதும் எனக்கு உதவ மாட்டார். நான் உழைக்க வேண்டும். ஆனால் மானத்தை காப்பாற்றுவது கடினமாகிவிட்டது. அதனால் வேலையை விட்டுவிட்டேன். ஆனால் இப்போது வீட்டு செலவை எப்படி நடத்துவது என்று புரியவில்லை. தீபாவளி மாதம் தொடங்கிக் கொண்டிருந்தது. என் வீட்டில் பட்டினியின் நிலை. என் குழந்தைகள் பசியால் துடித்தன. இப்போது நான் நினைத்து கொண்டிருந்தேன், யாராவது தானம் கொடுத்தால், யாராவது தன் சேமிப்பிலிருந்து கொஞ்சம் கொடுத்தால் என் குழந்தைகளின் வயிறு நிரம்பும் என்று. ஆனால் எங்களை போன்ற சுயமரியாதை உள்ளவர்களின் நிலைமையை யாரும் கவனிப்பதில்லை. நாங்கள் நமது மானத்திற்காக செத்தாலும் போவோம், ஆனால் யாரிடமும் கை நீட்ட மாட்டோம். கடினமாக என் குழந்தைகளின் பசியை பார்த்து முதல் முறையாக பக்கத்து வீட்டில் 2 உலர்ந்த ரொட்டிகளை கேட்டேன். இல்லையென்றால் நான் எப்படியாவது சமாளித்திருப்பேன். ஒருவரின் பாத்திரங்களை கழுவுவேன், சிறு வேலைகள் செய்வேன். நான் என் பக்கத்து வீட்டுக்காரியிடம் சொன்னேன், நயரா, யாருக்காவது வீடு சுத்தம் செய்ய வேண்டும், தீபாவளிக்கு முன் வீடு துப்புரவு செய்ய வேண்டும் என்றால் என்னிடம் சொல், நான் செய்து தருகிறேன் என்றேன். அவள் சொன்னாள், உன்னை யாரும் வேலைக்கு வைக்க மாட்டார்கள், உனக்கு என்ன தேவை, சீதா வீட்டில் திருட வேண்டும் என்று என கூறினாள். அதை கேட்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். நான் அவளிடம் என்ன சொல்வேன்? நான் எதையும் திருடவில்லை. அவளது கணவன் தான் என் மானத்தை கெடுக்க முயன்றான். ஆனால் என் வார்த்தைகளுக்கு யார் நம்பிக்கை கொள்வார்கள்? நான் இதை சொன்னால் என்னைத்தான் கெட்ட பெண் என்று சொல்லிவிடுவார்கள். நமது சமூகத்தில் பெண்கள் மீது மட்டுமே குற்றம் சாட்டப்படுகிறது. அவர்கள் குற்றவாளியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் வார்த்தைக்கு யாரும் நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை. நான் சொன்னேன், நான் திருடவில்லை, அவர்களுக்கு தவறான புரிதல் என்று. இந்த தவறான புரிதலுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அவள் சொன்னாள், இங்கே ஒரு மேடம் இருக்கிறாள், உனக்கு சில நாட்கள் மட்டுமே வேலை, அவளது வேலைக்காரி வெளியூர் போயிருக்கிறாள். நான் சொன்னேன், சரி, நான் வேலை செய்கிறேன் என்று. நான் அந்த அக்காளின் வீட்டுக்கு சென்றேன். அவள் என்னை சுவர்களை கூட துடைக்க வைத்தாள். 5 நாட்களில் முழு வீட்டையும் பளபளக்க வைத்தேன். அவர் எனக்கு 500 ரூபாய் மட்டுமே கொடுத்தார். நான் சொன்னேன், அக்கா, வெறும் 500 ரூபாயா? அவர் சொன்னார், இன்னும் என்ன வேண்டும்? உனக்காக என் உயிரையே குடித்து கொடுக்கட்டுமா?
என்றார். என் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் ஏற்கனவே கடையில் 1000 ரூபாய் மதிப்பிலான மாவும் ரேஷனும் கடன் வாங்கி இருந்தேன். அக்கா பணம் கொடுப்பார், நான் கடனை திருப்பி செலுத்துவேன் என்று நம்பியிருந்தேன். நான் ஒவ்வொரு நாளும் 5 முதல் 6 மணி நேரம் உழைத்தேன். ஆனால் அவர் 500 ரூபாய் மட்டுமே கொடுத்தார். நான் அழ ஆரம்பித்தேன். அக்கா, தீபாவளியின் புனித மாதம் வருகிறது. கடவுளின் உதவியால் என் வீட்டுக்கு ரேஷன் அனுப்பி வையுங்கள். நான் ஏற்கனவே 1000 ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறேன். 5 நாட்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டை சுத்தம் செய்தேன். நீங்கள் சரியான கூலி கூட தரவில்லை என்றேன். அவர் சொன்னார், போ இங்கிருந்து வெளியேறு, உன் உழைப்புக்கு மேலேயே கொடுத்து விட்டேன் என்றார். நான் பலமாக கெஞ்சிய பிறகு மேலும் 500 ரூபாய் கொடுத்தார். அதை நான் ரேஷன் கடைக்காரனிடம் கொடுத்தேன். மேலும் மாவு கேட்கும் போது அவன் மறுத்துவிட்டான். இனி கடன் இல்லை, பணத்தில் மட்டுமே தருவேன். நீ ஏற்கனவே கடன் வாங்கி இருக்கிறாய். நாளை பணம் கிடைக்காவிட்டால் எப்படி திருப்பி தருவாய் என்றான். நான் அழுது கொண்டே வீடு திரும்பினேன். எனக்கு நினைவு வந்தது, ஒவ்வொரு தீபாவளியிலும் என் அண்ணன் ஏழைகளுக்கு ரேஷன் விநியோகிக்கிறான். அதற்கு பெரிய பாராட்டுக்கள் கிடைக்கின்றன. நானும் நினைத்தேன், நானும் அவனிடமிருந்து உதவி கேட்கிறேன், ஒருவேளை அவன் எனக்கும் உதவலாம் என்று. நான் கருப்பு நிற துணியை போர்த்தி கொண்டு அண்ணன் வீட்டை நோக்கி நடந்தேன். என் அண்ணனின் வீடு இப்போது 2 அடுக்கு மாடி கட்டிடமாக மாறியிருந்தது. அந்த தெருவை பார்த்ததும் நான் ஒரு பெருமூச்சு விட்டேன். என் குழந்தை பருவம் அந்த தெருவில் விளையாடியதில் கழிந்தது. என் குழந்தைகளின் பசியால் நான் இந்த தெருவுக்கு மீண்டும் வரவேண்டி இருக்கும் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. என்னை வீட்டை விட்டு அனுப்பிய போது என் அண்ணி என் காதில் சொன்னாள், இனி உன் தாய் வீட்டை பற்றிய எண்ணத்தை உன் மனதிலிருந்து அழித்துவிடு. எங்களுக்கும் குழந்தைகள் உள்ளனர், எங்களுக்கும் செலவுகள் உள்ளன. உன் தேவைகள் அனைத்தையும் உன் கணவன் மூலமே பூர்த்தி செய்ய முயற்சி செய் என்றார். நான் அந்த வார்த்தைகளை மனதில் பதித்தேன். நான் சென்றாலும் அண்ணியின் நடத்தை என் இதயத்தை வருத்தும். எங்களுக்கு பழைய கிளாஸில் தண்ணீர் கொடுப்பாள். உணவு என்பது தூரம். ஒரு கப் தேநீர் கூட கேட்க மாட்டாள். நீங்கள் எப்போது போகிறீர்கள், எங்களுக்கு வெளியே செல்ல வேண்டும் என்று கேட்பாள். நான் குழந்தைகளுடன் திரும்பி வருவேன். என் கணவன் என் தாய் வீட்டுக்கு செல்வதே இல்லை. அவன் சொல்வான், உன் அண்ணனும் அண்ணியும் என்னை மரியாதை செய்ய மாட்டார்கள். நான் உலர்ந்த ரொட்டியை சாப்பிட்டாலும் யாரிடமும் கை நீட்ட மாட்டேன். அவர்களின் ஆணவத்தையும் என் கணவனின் கொள்கையையும் பாருங்கள். மரியாதை இல்லாத இடத்தில் நான் காலடி எடுத்து வைப்பதில்லை. நானும் அதையே செய்ய ஆரம்பித்தேன். என் சொந்த வீட்டிலேயே இதயத்தை பறிகொடுப்பது ஏன்? என் அண்ணனின் நிலை இப்போது உயர்ந்துவிட்டது. என்னை போன்ற ஏழை சகோதரியை சந்திப்பது அவருக்கு பிடிக்கவில்லை. நான் எந்த முகத்துடன் அவரிடம் செல்வேன்? தீபாவளி வந்தது.
ஆனால் என் அண்ணன் ஒருபோதும் என்னை சந்திக்க வரவில்லை. 500 ரூபாய் மதிப்பிலான தீபாவளி புடவை கூட என் கையில் வைக்கவில்லை. அவரது ஆசைகள் மிகவும் பெரியதாகி விட்டனவா, அல்லது வாழ்க்கை விலை உயர்ந்து விட்டனவா? தன் சகோதரிக்கு கொடுக்க காசுகள் கூட இல்லையா? அந்த ஏழைகள் பாவம். அவரது சகோதரி அழுது அழுது அவரது வெற்றிக்காக பிரார்த்தித்தாள். இன்று இந்த நிலைக்கு வந்துவிட்டேன். ஆனால் அண்ணனின் இதயத்தில் ஒரு சிறிய அனுதாபம் கூட இல்லை. நான் முகத்தை மூடிக்கொண்டேன். என் முகத்தை பார்த்து என் அண்ணி நெற்றியை சுருக்கக்கூடாதே. ஏழை என்று நினைத்து அவள் ரேஷன் கொடுத்தாலும் தன் நாத்தனாருக்கு என்று நினைத்து ஒருபோதும் கொடுக்க மாட்டாள். நான் கதவை தட்டினேன். அண்ணி கதவை திறந்தாள். நான் சொன்னேன், அக்கா, தீபாவளி மாதம், வீட்டில் குழந்தைகள் பசியால் துடிக்கின்றன. கடவுளின் பொருட்டு மாவு, பருப்பு, அரிசி கொடுங்கள் என்றேன். அவள் சொன்னாள், போ இங்கிருந்து செல், நாங்கள் ஏற்கனவே ரேஷன் விநியோகித்து விட்டோம் என்றார். நான் கெஞ்சினேன், கடவுளுக்காக ஏதாவது கொடுங்கள் அக்கா, உங்கள் குழந்தைகளின் புண்ணியத்திற்காக என்றேன். ஆனால் அவள் வேகமாக கதவை அடைத்து விட்டாள். நான் ஒருபோதும் நினைக்கவில்லை என்னுடன் இப்படி நடந்து கொள்வார்கள் என்று. அதே நேரத்தில் என் அண்ணன் தன் காரில் வந்தார். என் மருமகனும் மருமகளும் காரில் பர்கர் போன்ற உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். பாதி சாப்பிட்ட பர்கர்களை குப்பை தொட்டியில் எறிந்துவிட்டு உள்ளே சென்றனர். அண்ணன் என் முன் நின்றபோது நான் முகத்திலிருந்து துணியை விலக்கினேன். என்னை இந்த நிலையில் பார்த்து அவர் இதயம் இளகலாம் என்று நினைத்தேன். அவர் என்னை பார்த்து பார்வையை திருப்பிக் கொண்டார். என்ன விஷயம் என்று கேட்டார். நான் சொன்னேன், என் குழந்தைகள் பசியில் துடிக்கின்றன. அவர் சொன்னார், நீ நல்லபடியாக இருக்கிறாய், எங்கேயாவது வேலை செய் என்றார். நான் கெஞ்சினேன், அண்ணா, குழந்தைகள் பசியால் அழுகின்றன, உங்கள் குழந்தைகளின் பங்கை கொடுங்கள். அவர் பதிலளித்தார், நான் தான தர்மங்கள் செய்துவிட்டேன், இனி என்னிடம் எதுவும் இல்லை என்றார். என் கண்களில் கண்ணீர் துளிர்ந்தது. என் அண்ணன் பையிலிருந்து சிகரெட்டை எடுத்து வாயில் வைத்து உள்ளே சென்றார். நான் குப்பையில் இருந்து பர்கர்களை எடுத்து துணியில் சுருட்டினேன். கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. வீட்டுக்கு திரும்பும் வழியில் நான் ஒருவருடன் மோதினேன். என் கையிலிருந்து பர்கர்கள் தரையில் விழுந்து மண்ணோடு கலந்துவிட்டன. அதை பார்த்ததும் மேலும் அழுதேன். என் குழந்தைகள் அந்த மண்ணோடு கலந்த பர்கர்களை சாப்பிட முடியாது. நான் தரையில் அமர்ந்து பர்கர்களை சேகரிக்க ஆரம்பித்தேன். அப்போது அந்த மனிதனும் என் எதிரே அமர்ந்தார். அவர் கேட்டார், நீ காயத்ரி தானே? நான் திடுக்கிட்டு அவரை பார்த்து உடனே எழுந்தேன். பர்கர்களை மீண்டும் துணியில் சுருட்டி வேகமாக நடந்தேன். என் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. அவர் என்னை அடையாளம் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கலாம். நான் இந்த தெருவில் மீண்டும் வரக்கூடாது. ஆனால் மனிதன் தன் கடந்த காலத்திலிருந்து தப்பிக்க முடியாது. நானும் தப்பிக்க முடியவில்லை. நான் தப்பிக்க முயன்ற காலம் என் முன் வந்து நின்றது. அழுது கொண்டே வேகமாக நடந்து வீடு திரும்பினேன். வீட்டுக்கு வந்ததும் என் குழந்தைகள் பசியுடன் என்னை பார்த்தனர். நான் அண்ணன் வீட்டு குப்பையில் இருந்து எடுத்த பர்கர்களை அவர்களிடம் கொடுத்தேன். அவர்கள் அதை சாப்பிட ஆரம்பித்த போது என் கண்ணீர் வழிந்தது. அந்த மனிதனின் குரல் என் காதில் ஒலித்தது. அவன் என்னுடன் ஒரு தலையாக காதல் செய்தான். அவன் கூறினான், காயத்ரி, உன் அண்ணி மற்றும் அண்ணனுடன் ஒரு முறை பேசு. நான் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். நான் மறுத்தேன். இல்லை, நான் அதை செய்ய முடியாது. என் அண்ணன் எதை முடிவு செய்கிறாரோ அதுவே எனக்கு நல்லது. நீங்கள் எனக்கு எப்போதும் எந்த நம்பிக்கையும் ஈடேற்றமும் கொடுக்கவில்லை. அவன் சொன்னான், நான் எப்போது சொன்னேன்? ஆனால் நான் உங்களுக்காக எதையும் செய்ய முடியும். உங்கள் சகோதரருக்கு பணம் தேவை என்றால் நான் நிறைய பணம் சம்பாதிப்பேன். ஆனால் நீங்களும் ஒரு வாக்குறுதி கொடுங்கள், எனக்காக காத்திருப்பீர்கள் என்று. ஆனால் நான் மறுத்துவிட்டேன். நான் எந்த நம்பிக்கையும் ஈடேற்றமும் கொடுக்கவில்லை. எனது சகோதரர் மீது எனக்கு மிகுந்த பெருமை இருந்தது. அவர் எனக்காக எந்த முடிவு எடுத்தாலும் அது எனக்கு நல்லதாகவே இருக்கும். நிரஞ்சன் சொன்னான், நான் போகிறேன். 5 வருடங்களுக்கு பிறகு திரும்புவேன். முடிந்தால் எனக்காக காத்திருங்கள். இவ்வாறு சொல்லிவிட்டு அவன் சென்று விட்டான். நிரஞ்சன் எங்கள் பக்கத்து வீட்டிலேயே தங்கியிருந்தான். எப்போதெல்லாம் அவன் தாய் ஏதாவது சிறப்பாக சமைத்திருந்தால் அதை எங்கள் வீட்டிற்கு கொண்டு வருவான். அந்த நேரங்களில் நான் வீட்டில் தனியாக இருப்பேன். அவன் கதவில் நின்று பிளேட்டை கொடுப்பான். அவன் முகத்தில் புன்னகை இருக்கும். நான் அவன் கையிலிருந்து பிளேட்டை வாங்கி காலியான பாத்திரத்தை திருப்பிக் கொடுக்கும் போது அவன் சொல்வான், நீங்கள் மிகவும் நல்லவர், உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் பயந்து கதவை மூடிவிடுவேன். ஒவ்வொரு முறையும் அவன் இதே வார்த்தைகளை தான் சொல்வான். இதற்கு மேல் எதுவும் பேச மாட்டான். ஒரு முறை அண்ணா அவனை பார்த்துவிட்டு என்னிடம் கேட்டார், இவன் யார்? நான் சொன்னேன், பக்கத்து வீட்டிலிருந்து வந்திருக்கிறான். அவர் சொன்னார், இனிமேல் இவன் வந்தால் கதவை திறக்காதே. அவர் மிகவும் கோபத்தில் இருந்தார். நான் பயந்து போனேன். இதன் பிறகு அண்ணா என்னிடம் சொன்னார், அவருக்கு ஒரு பெண் பிடித்திருக்கிறது என்று, அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார் என்று. அவர் தனது விருப்பத்திற்குரிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். நான் நினைத்தேன், அண்ணி வந்தால் என் வாழ்வில் சுகம் வந்துவிடும். ஆனால் அந்த சுகம் என் விதியில் இல்லையோ என்னவோ. அண்ணி வீட்டு வேலைகள் அனைத்தையும் என்னை வைத்தே செய்வித்தார்கள். அண்ணாவின் மாறிய நடத்தையை பார்த்து நான் ஆச்சரியமடைந்தேன். அவர் அண்ணி சொல்வதைத்தான் செய்வார். ஒருமுறை நிரஞ்சன் சாப்பாடு கொண்டு வந்தான். நான் கதவை திறந்தேன். அப்போது அண்ணி என்னை கடுமையாக திட்டினார். என் முகத்தில் ஒரு அறை விட்டார். என் கண்களில் கண்ணீர் இருந்தது. நான் கதவை திறந்தபோது அவன் எதிரே நின்றிருந்தான். நான் அவன் கையிலிருந்து பிளேட்டை எடுத்தபோது அவன் கேட்டான், என்ன விஷயம்? உங்களிடம் யாராவது ஏதாவது சொன்னார்களா? நான் பிளேட்டை பிடித்தவுடன் அண்ணி என் பின்னால் நின்றிருந்தார். அவர் சொன்னார், அப்படியானால் இதுதான் நடக்கிறது. உன் சகோதரன் மற்றும் எனக்கு முன்னால் நீ இந்த பையனுடன் காதல் வளர்க்கிறாய் என்றார். நான் சொன்னேன், அண்ணி, அப்படி எதுவும் இல்லை. நான் மிகவும் பயந்து போனேன். நிரஞ்சன் சொன்னான், நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆனால் அண்ணி சொன்னார், நான் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறேன். இப்போது அண்ணன் வரட்டும், நான் உங்கள் இருவரின் உண்மையையும் அவன் முன் வைக்கிறேன். இவ்வாறு சொல்லிவிட்டு அண்ணி வீட்டை விட்டு வெளியே சென்றார். நிரஞ்சனின் வீட்டிற்கு சென்றார். அங்கு சென்று அவன் தாயிடம் முரட்டுத்தனமாக பேசினார். உன் மகன் என் சகோதரியை காதலில் சிக்க வைக்க முயற்சிக்கிறான், என்னென்னவோ செய்துவிட்டான். உன் மகனை கட்டுப்படுத்தாவிட்டால் இதை முழு குடியிருப்பிலும் பரவலாக்கி அவமானப்படுத்துவேன் என்றார். அந்த பாவம் நல்ல மனிதரான அவன் தாய் நிரஞ்சனை 2 அறை விட்டார். நிரஞ்சன் சொன்னான், நான் அப்படி எதுவும் செய்யவில்லை, இந்த பெண் பொய் சொல்கிறாள். ஆனால் அவன் தாய் சொன்னாள், இனிமேல் நீ அவர்கள் வீட்டிற்கு போகக்கூடாது. அவன் எங்கள் வீட்டிற்கு வருவதை நிறுத்திவிட்டான். ஒரு முறை மட்டுமே வந்தான். நான் மாடியில் துணி போடுகிறேன். அவன் சொன்னான், எனக்காக காத்திருங்கள் 5 வருடங்கள் என்று. நான் இந்த நிலையில் இருந்து உன்னை விடுவித்து விடுவேன். ஆனால் நான் அவனுக்காக காத்திருக்கவில்லை. என் அண்ணனின் கண்களில் நான் கெட்டவளாக தெரிந்து விடுவேனோ என்று பயந்தேன். ஆனால் என் அண்ணா என்னை சுரேஷ் என்பவனுக்கு மணமுடித்து வைத்தபோது நான் நிரஞ்சனை மிகவும் நினைத்தேன். ஏனென்றால் சுரேஷ் ஒரு காவல்காரன், ஒரு பங்களாவுக்கு வெளியே பாதுகாப்பு வேலை செய்து கொண்டிருந்தான். என் அண்ணி சொல்ல என் அண்ணா என் திருமணத்தை அவனுடன் நிச்சயம் செய்துவிட்டான். மறுக்கும் உரிமை எனக்கு இருந்தது. ஆனால் நான் மறுத்தால் அண்ணி என் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகளை போடுவாரோ என்று பயந்தேன். நான் சுரேஷுடன் மகிழ்ச்சியாக நாட்களை கழித்தேன். ஆனால் எங்கள் காலம் மிக குறுகியதாக இருந்தது. ஏன் என்று தெரியவில்லை. இன்று நிரஞ்சனை சந்தித்தேன். பல வருடங்களுக்கு பிறகு என்னை பார்த்து அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நானே அவனை நிராகரித்தேன். இன்றோ நான் இந்த நிலைமையில் இருக்கிறேன். அவன் சொல்லியிருந்தான், நான் உன்னை மகிழ்ச்சியாக வைப்பேன், நான் உனக்காக துபாய் போகிறேன், நிறைய பணம் சம்பாதித்து வருவேன். அவன் இப்போது அதையெல்லாம் மறந்திருப்பான். நேரம் மிகவும் முன்னேறிவிட்டது. எனக்கு 4 குழந்தைகள். நான் இப்போது ஒரு ஆதரவற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். என் அண்ணன் வீட்டிலிருந்து வெறும் கையுடன் திரும்பி வந்தேன். அவன் திரும்பி பார்க்கவே இல்லை தன் சகோதரிக்காக அவள் என்னென்ன தியாகங்கள் செய்தாள் என்பதை. ஆனால் இன்று வரை என் அண்ணா என்னுடன் எதை செய்தாலும் நான் அவனை சபிக்கவில்லை. எனது பங்குக்கு எதையும் கொடுக்கவில்லை. எல்லாம் அவனுடையது என்று சொல்லி வந்தான். அல்லது இது அம்மா அப்பா விட்டு சென்ற சொத்து, அவனுடைய பணத்தால் வாங்கப்பட்டது. நான் ஒரு சகோதரியாக இருந்தாகவே இல்லை. இந்த எண்ணங்களில் மூழ்கி இருந்தபோது கதவு தட்டும் சத்தம் கேட்டது.
கதவை திறந்ததும் நிரஞ்சன் எதிரே நின்றிருந்தான். அவனை பார்த்ததும் என் கண்களில் நீர் வழிந்தது. அவன் சொன்னான், உள்ளே வர அனுமதி தரமாட்டாயா? நான் சொன்னேன், இல்லை, என் கணவர் இப்போது இல்லை. நான் எந்த அந்நிய ஆண்மகனையும் வீட்டிற்குள் அனுமதிப்பதில்லை. இல்லையென்றால் இந்த வீட்டில் வாழ முடியாது. இது என் கணவருடைய சொந்த வீடு. இங்குதான் நான் தலையை வைத்துக் கொள்கிறேன். நீங்கள் போகலாம் என்றேன். அவன் திரும்பி போனான். ஆனால் மறுநாள் மீண்டும் கதவு தட்டும் சத்தம். கதவை திறந்ததும் நிரஞ்சன் கையில் பல பைகளுடன் நின்றான். அவற்றை என் கதவு அருகே வைத்துவிட்டு சொன்னான், இதில் சாப்பிடுவதற்கும் தேவையான சில பொருட்களும் உள்ளன. இவற்றை கவனித்துக் கொள். நான் சொன்னேன், இல்லை, எனக்கு எதுவும் தேவையில்லை. கடவுள் தந்திருக்கிறார். நான் நிரஞ்சனின் உதவியை ஏற்க விரும்பவில்லை. அவன் சொன்னான், எல்லாம் எனக்கு தெரியும். இதை வைத்துக் கொண்டால் நான் மகிழ்ச்சி அடைவேன். கவலைப்படாதே. இது என் குழந்தைகளின் அல்லது குடும்பத்தின் தானமும் இல்லை. என் குழந்தைகள் வெளியே வந்து சாப்பாட்டு பொருட்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். நான் பைகளை உள்ளே எடுத்து வந்தேன். அதில் எல்லாம் இருந்தது. கோதுமை, பருப்பு, அரிசி, சீனி, வீட்டு தேவைக்கான அனைத்தும். நான் மாவு குழைத்து ரொட்டி செய்தேன். என் குழந்தைகள் வயிறு நிரம்ப சாப்பிட்டன. சாப்பிட்ட பிறகு அவர்கள் அந்த மனிதன் நிரஞ்சனுக்காக கைகளை உயர்த்தி பல ஆசீர்வாதங்கள் செய்தனர். அவனது வாழ்வில் செழிப்பு இருக்கட்டும் என்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்தனர். சில நாட்களுக்கு பிறகு அவன் மீண்டும் வந்தான். கதவுக்கு வெளியே நின்றான். உள்ளே வரவில்லை. அவன் சொன்னான், நீ என்னை தகுதியானவனாக நினைத்தால் நான் உன்னையும் உன் குழந்தைகளையும் ஆதரிக்க விரும்புகிறேன். நான் கேட்டேன், உன் மனைவி இதற்கு அனுமதி தருவாளா? என் வார்த்தைகளுக்கு அவன் சிறிது புன்னகைத்தான். எனக்கு மனைவியே இல்லை. நீ சம்மதித்தால் என் வீடும் நிரம்பிவிடும். உன் குழந்தைகளுக்கு ஒரு தந்தை கிடைத்துவிடும். நான் உன்னை மகிழ்ச்சியாக வைப்பேன் காயத்ரி என்றான். என் கண்களில் நீர் பெருகியது. நான் ஏன் மறுப்பேன்? எனக்கு உண்மையிலேயே ஒரு ஆதரவு தேவைப்பட்டது. தீபாவளிக்கு ஒரு நாள் முன்பு எங்கள் திருமணம் நடந்தது. அவன் என்னையும் என் குழந்தைகளையும் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவனது வீடு இப்போதும் என் அண்ணன் வீட்டின் அருகிலேயே இருந்தது. என் அண்ணியும் அண்ணனும் இதை பார்த்தபோது அண்ணி கிண்டல் செய்ய தொடங்கினாள். எனக்கு முன்பே தெரியும் இவள் கணவன் பேரில் இருக்க மாட்டாள் என்று. ஆனால் இந்த முறை நான் பதில் சொல்லவில்லை. நிரஞ்சன் பதில் சொன்னான். அவன் சொன்னான், சகோதரனும் சகோதரியும் இப்படி இருந்தால் பெண் இப்படி ஒரு படி எடுக்க வேண்டியதுதான். என் அண்ணி கோபத்தில் கொதித்து போய் வீட்டுக்குள் சென்று விட்டார். ஆனால் மறுநாள் என் அண்ணன் அழுது கொண்டே வீடு திரும்பினான். அவனது குரல் கேட்டதும் என் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. அவன் கோடிக்கணக்கில் பணத்தை முதலீடு செய்திருந்த அவனது தொழிற்சாலை தீப்பிடித்து சாம்பலாகிவிட்டது. அவன் இப்போது கடனில் மூழ்கியிருந்தான். பலர் தங்கள் பணத்தை திருப்பி கேட்க வந்தனர்.
அவர்கள் இந்த வீட்டை விற்க வேண்டியதாயிற்று. என் அண்ணியும் அண்ணனும் இப்போது தெருவில் இருந்தனர். இது கடவுளின் நீதி. அவன் ஒரு நொடியில் ராஜ்யம் கொடுக்கிறான், அடுத்த நொடியில் அனைத்தையும் பறிக்கிறான். அவன் கொடுத்த செல்வத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும், இருமாப்பு கூடாது. என் அண்ணா அப்படி செய்யவில்லை. அவன் எனது உரிமையை பறித்தான், என்னை புறக்கணித்தான். அதனால் கடவுள் அவனிடமிருந்து அனைத்தையும் பறித்தார். இப்போது என்னிடம் எல்லாம் இருந்தது. எனது சொந்த வீடு, கார், எனது குழந்தைகள் நல்ல பள்ளியில் படித்தனர். கடவுள் எனக்கு என் பொறுமையின் பலனை நிரஞ்சனின் வடிவில் கொடுத்திருந்தார். இப்போது என் அண்ணா வாடகை வீட்டில் வசித்து வந்தான். அவனது குழந்தைகள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தனர். பருப்பு, காய்கறி வேண்டாம், எங்களுக்கு மாமிசம் வேண்டும், பர்கர் வேண்டும். அவர்கள் முன்பு பழகியவற்றையே கேட்டனர். ஆனால் இப்போது அவர்களின் தந்தையிடம் அந்த பணம் இல்லை. ஆனால் நான் அவனது சகோதரி, என் இதயம் கல்லல்ல. நான் ஒவ்வொரு மாதமும் அவன் கையில் சில பணத்தை வைத்தேன். அவன் தன் குழந்தைகளுக்கு உலர்ந்த ரொட்டிக்காக யாருடைய கதவிலும் காத்திருக்க வேண்டாம் என்பதற்காக. நான் உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து உங்கள் சகோதரிகளுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் விதவைகளாக இருந்தாலும் அல்லது ஆதரவற்றவர்களாக இருந்தாலும் அவர்களை தனியாக விடாதீர்கள். அவர்களிடம் அன்பாகவும் பரிவுடனும் நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு சகோதரியின் வாழ்க்கையிலும் நிரஞ்சன் போன்ற ஒருவர் இருக்க மாட்டார். அவர்களுக்கு உங்கள் ஆதரவு மட்டுமே தேவைப்படலாம். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.